நான் என்னுடைய ஊழியத்தின் துவக்க காலத்துல நான் கல்லூரியில படித்த போது பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு போதைப் பொருள் எல்லாம் உடம்புல ஏற்றி நண்பர்களோட குடிச்சு வெறிச்சு தெரிஞ்ச காலம். கர்த்தர் என்னை கண்டுபிடித்தார், அழைத்தார், அபிஷேகம் பண்ணினார். ஆண்டவரிடத்துல நான் என்னை ஒப்பு கொடுத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த நாள் இரவிலேயே நான் கண் திறக்கப்பட்டு தேவ தரிசனத்தை கண்டேன். அப்ப எனக்கு என்னன்னு தெரியாது. எனக்கு முதல் நாள் அப்பதான் வருகிறேன் உள்ள, அது வரைக்கும் கடவுள் இல்லை சாமி இல்லைன்னு சொல்ற ஒரு கட்சியில நான் அங்கத்தனாக இருந்து, நாங்க ஸ்டூடெண்டா இருந்த போது அந்த ஃபெடரேஷன்ல ஒரு முக்கிய பொறுப்புல இருந்து ஸ்ட்ரைக்கெல்லாம் நடத்தி பஸ்ஸெல்லாம் கல்ல விட்டு எரிஞ்சு நெருப்பெல்லாம் வச்சிருக்கிறோம். அப்படியெல்லாம் இருந்த பருவத்தில் திடீர்னு கர்த்தர் அழைத்த போது என்னை கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது. கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன். முதல் நாள் என்னை கர்த்தர் தொட்ட முதல் நாள், நான் என்னை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்த முதல் நாள் இரவிலே கண் திறக்கப்பட்டு தேவ தரிசனத்தை கண்டேன். அந்த தரிசனத்தை எனக்கு இப்பவும் மறக்க முடியாது. நான் மாம்சத்தில் இருந்தேனா, என் சரீரத்தில் இருந்தேனா, ஆவியில் இருந்தேனான்னு சொல்ல முடியாது. அவ்வளவு பிரத்யட்சமா தொடக்கூடிய விதத்துல அதுல காணப்படுகிற ஆட்களை நம்ம தொட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி இப்ப எப்படி உங்களை பார்க்கிறனோ அதே மாதிரி தரிசனம். எனக்கு அது என்னன்னு புரியல, ஏன் இப்படி வருகிறதுன்னு தெரியல. நான் நினைத்து கொண்டேன் கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே இப்படிதான் வரும் போல இருக்குன்னு. அப்ப நிறைய காரியங்கள் கர்த்தர் பேசினார்.